நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. KS Cattle Farm YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க ஒரு ஜோடி நல்லா இரட்டை பிறவி போல் ஒரே மாட்டுக்கு பிறந்த கண்ணு மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய ரொம்ப நாள் கழித்து ஒரு ஜோடி TWINS போல் நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு செவலை மற்றும் மயிலை காளைக்கன்றுகளுங்க. அதுபோக ஒரு செவலை காளைக்கன்று தனியாக இருக்குதுங்க, ஒரு பிள்ளை காளைக்கன்று தனியாக இருக்குதுங்க. மொத்தம் 4 கன்றுகள் விற்பனை பதிவுங்க. செவலை மயிலை வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடியாக நல்லா ஜோடியில் கலையாமல் பல்லு சேர்ந்து மாடு நாளைக்கு எருதாக வரைக்கும் ஒரே ஜோடியாக கலைக்காமல் வச்சுருக்கக்கூடிய அளவுக்கு நல்லா கண்ணாமூடி போகிற பிள்ளைங்க, நல்லா உடம்புக்கு சுத்தம், ரெட்டை கன்று மாதிரி, அதாவது வந்து இரட்டை பிறவி எப்படி இருக்குமோ அதே மாதிரி செவலை மற்றும் மயிலை கன்று கேட்டிருந்தவங்களுக்கு இந்த கன்று ரெண்டு செட் ஆகுங்க. தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்லி நிறைய கேட்குறீங்க. அதாவது நம்ம பதிவுகள் போடுறதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில் யாருக்கும் அனுப்புறது இல்லைங்க. பதிவு போட்டதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு எந்த கன்றுகள் எந்த மாடுகள் பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அனுப்பிச்சிடுறேங்க. கன்றுகள் ஜோடியாக வந்ததுன்னா நிறைய கேட்டிருக்கீங்க. தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். நம்ம ஒவ்வொரு நம்பரையும் பதிவு பண்ணி வச்சு அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அதனால் பதிவுகள் போடுறோம். அந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் கேளுங்க, எந்த கன்று பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோக்கள் அனுப்புகிறோமுங்க. பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கனாலும் சரி, நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி கொடுத்து அனுப்பிச்சி விட்டுறலாமுங்க. வீடியோவில் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி இரட்டை பிறவி போல் இருக்கக்கூடிய 4 கொம்பு தலையிலையும் சரி, 4 கொம்புகளும் சரிங்க. கண்ணாமூடி, திமிழத்தம், கைகால் ஊக்கம், நல்ல நீளம் உயரம் எல்லாமே ரொம்ப ஒரே மாதிரியான இரட்டை கன்று எப்படி இருக்குமோ அதே அளவில் நம்ம செவலை மற்றும் மயிலை கன்று ஜோடியாக சேர்த்துருக்கிறோமுங்க. நல்ல காலையில் வளர்த்திங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு 1.25 ரூபா 1.30 பட்ஜெட்டில் விற்கிற அளவுக்கு நல்லா தரமாக வளர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மாடாக வந்து சேருமுங்க. ஜோடியில் என்றைக்கும் கலையாத நல்ல ஒரு ஜோடி காளை கன்று வீட்டில் நின்னாலும் தெளிவான கன்றுகளாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நேரில் வந்து பார்த்தாலும் தாராளமாக நீங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. கன்று ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் நம்ம வீடியோ போட்டே வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. கன்று ரெண்டு ஜோடியில் ஒப்பனை வந்து பார்த்திங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒப்பனைங்க. ரெண்டுமே வந்து வரைஞ்சோம் அப்படின்னா ஒரு ஜெராக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குமுங்க. ஒரு கன்று மயிலை, ஒரு கன்று செவலை, அவ்வளோதானே தவிர மற்றபடி கொம்புதலை, கண்ணாமூடி, வாலிறக்கம், கைகால் ஊக்கம், நீளத்தில், உயரத்தில், திமிழ் கட்டில் எல்லாமே வந்து இரட்டை பிரிவு போல் இருக்குமுங்க. அதுக்கு 100% நம்ம கேரண்டி கொடுக்குறோம். கன்று ரெண்டும் நல்ல ஒரு தரமான மாட்டுக்கு பிறந்த மயிலை கன்று இல்லைங்க. ஒரு கன்று செவலை கன்றுங்க. வச்சுருந்தவங்களும் நல்ல முறையாக பராமரிப்பு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் கன்று ரெண்டும் இந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தோற்றத்தில் நல்ல தோல் நைஸாக நல்ல உடம்பு அளவான உடம்புகளோட நல்லா தாடகுடி இல்லாமல், தொப்புள் கொடி தாடகுடி இல்லாமல், வால் சன்னத்தில், கைகால் லோகத்தில், திமிழ் இரட்டை திமிழ் நல்லா நீளத்துலேயும் உயரத்துலேயும் அண்ணன் தம்பி போல் நல்லா விலை ஒரே கடுத்தாரில் இருந்தாலும் நல்லா அழகான மாடாக இருக்கும் அப்படிங்கிறது வீடியோவை பார்த்தா தெரியுங்க. யாருக்கு வேணுமோ நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு ஜோடி இரட்டை பிரிவு போல் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான குறைபழுதுகள் கழிப்புச் சுழிகள் இல்லாத காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 54,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டெடுக்குங்க. கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 35 ரூபாய்க்கும் எடுக்கலாமுங்க, 45 ரூபாய்க்கும் எடுக்கலாம். இதே ஒரு 10 மாத கன்று 60 ரூபா 65 ரூபாய்க்கும் விற்கிதுங்க. இது ஒரு நடுத்தரமான விலையில் தேவைப்படுறவங்களுக்கு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பயன்பெறும் அப்படிங்கிறது வீடியோ பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நேற்று விற்பனை பதிவு போட்டிருந்த ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் வந்து புக் பண்ணிட்டார். பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு செவலை கன்றும் இன்னொரு செவலை கன்றும் ரெண்டும் ஜோடியாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு டெலிவரி ஏற்று வரும்போது மாற்றிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் வந்து மீண்டும் வந்து விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. அதிக அளவில் இந்த கன்றுக்கு நேற்று ஃபோன் வந்ததுங்க. 18,000 ரூபா விலை சொல்லியிருந்தோம். இதில் 1500 குறைஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு கன்றுகள் இரண்டு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் வந்து அந்த கன்றுகள் ரெண்டையும் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த கன்றை கொடுத்துருக்காங்க. நம்ம அவங்களுக்கு கொடுத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000க்கு கொடுத்துருந்தோமுங்க. இன்னொரு 500 முன்ன பின்ன வேணாலும் நம்ம கொடுத்துடலாம். கன்று நேற்று போட்ட கன்று தானுங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்ல கன்னாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இதுக்கு விற்பனை விலை நம்ம நேற்று 18,000 சொல்லி 16,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி அதே விலைக்கு கொடுக்கலாமுங்க. மீறி போனால் இன்னொரு 500 முன்ன பின்ன வேணாலும் கொடுக்கலாம். வேணுங்கிற நண்பர்கள், நேற்று கேட்டிருந்த நண்பர்கள் இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, உடனடியாக நம்ம கொடுத்துர்லாமுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, கண்ணில் தொந்தரவு எதுவும் கிடையாது. நம்ம ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு எந்த மாதிரி வரணும், எப்படி வரணும், வழித்தடத்தை கேட்டுட்டு நீங்கள் பேருந்து மூலிமா வந்தீங்கனாலும் அங்கிருந்து நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்மளை ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றோம். நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி மீண்டும் அதே இடத்துக்கு பேருந்து நிலையத்துக்கு கொண்டு வந்து விடுற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. ட்ரெயினில் ஏதாவது வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் திருப்பூர் வந்து வர மாதிரி இருக்குங்க. எப்போவுமே கன்றுகள் ஒரு 15லேருந்து 20 கன்றுகள் நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் வாங்க, லோக்கல்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் நேரில் வாங்க. ஏன்னா இன்றைக்கி வீடியோ போடலை, கன்றுகள் இருக்குமா இல்லை அப்படிங்கிறத வீடியோவில் போட்ட கன்றுகள் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சிலர் கேட்குறீங்க. அப்படி கிடையாதுங்க. 3 நாளைக்கு 4 நாளைக்கு தேவையான கன்றுகள் நம்ம வச்சுருப்போம். ஒவ்வொரு கன்றுலையும் கொண்டாந்து எந்த மாதிரி குணகுணத்தோடு இருக்குது, எப்படி தீவனம் எடுத்துக்குது, வேறு ஏதாவது கட்டுத்தர சுத்தத்தை இருக்குது. இப்போ சந்தையிலலாம் நம்ம போய் வாங்கணும் அப்படின்ட்டா வந்து சுழி மட்டும்தான் பார்த்து வாங்க முடியுங்க. மற்றபடி பல்லு கொறிக்குது, பல்லு வெறுவுது, உங்களுக்கு அசை போட்டு மறுபடியும் வந்து துப்புது, உங்களுக்கு ஆணை அசைவு இருக்குது, கட்டுத்தாரில் சுற்றுது, ஒரு உங்களுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன தலை சுற்றுறது குறைபாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால்நடையில் வர்றது சகஜம். அதனால் வந்து நம்ம சந்தையிலேயே எங்கேயாவது வாங்கிட்டு வந்தோம்னாலும் தோட்டத்தில் ஊர்க்காட்டில் பார்த்து வாங்கிட்டு வந்தோம்னாலும் நம்ம இடத்துல 2 நாள் வச்சுருந்து அதனுடைய ஹேபிட்டில் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டதுக்கப்புறம் தான் விற்பனை பதிவு நம்ம போடுறோமுங்க. அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலக்கன்றுகள் பொறுத்தளவுக்கு ஒரு 15லேருந்து 20 கன்றுகள் வச்சுட்டே இருக்கிறோமுங்க. இந்த வெயில் அப்படிங்கிறங்காட்டி கொஞ்சம் ஒரு 10 கண் அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோமுங்க.
வெளியூர் மாவட்டத்துலேருந்து இதுலேருந்து வாங்கினீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க. ஜாயிண்ட் வாடகை கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது என்ன வாடகை தொகை முழு தொகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் பார்க்குறது மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை அன்றைக்கி நம்ம விற்பனை பதிவு நம்ம இந்த கன்று போட்டிருந்தோமுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா ரட்டத்து மணம் அமைப்பில், கண்ணாமூலி போகிற கால் கருப்போடு நல்லா தோல் நைஸோடு இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தோம். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா விற்காமல் ஸ்டாக் வந்து இருக்கிறதுனால வந்து மீண்டும் வந்து மறு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. விற்காமல் நிற்கிது அப்படிங்கிறதுக்காக வந்து கன்று மோசமான கன்று, யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அன்னைக்கு இந்த கன்று பார்க்க வேண்டியவங்க வாங்க வேண்டியவங்க வீடியோ பார்க்காம விட்டுருக்கலாம். இல்லை அவங்க வந்து ரொம்ப நேரம் ஆயிருக்கும், கன்று விற்று போயிருக்குன்னு கூட நினச்சிருக்கலாமுங்க. அதனால் வந்து இன்றைக்கி மறு விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோம். இது போட்ட காரணம் கன்று வந்து விற்காமல் சேல்ஸ் ஆகாமல் நிற்கிது அப்படிங்கிறதுக்காக வந்து நல்ல கன்று மீண்டும் இன்றைக்கி வீடியோவில் இது வாங்க இந்த மாதிரி கன்றுகள் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்ணுக்கு படலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம போட்டிருக்கிறோம். தாராளமாக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு 10-11 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல திமிழமைப்பு இருக்கும், மூஞ்சியில் நல்ல முகத்தில் அச்சில் ஊற்றி எடுத்த மாதிரி நல்ல முகமுங்க. வாழை இருக்கும், தெளிவாக இருக்கும், குறைப்பழுது கழிப்பு சுழிகள் கிடையாது. கொம்பு தலையில் கண்ணாமூலையில் நல்லா டாப்பான காலை கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று, தெளிவான செவலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை 29ங்க. நம்ம கேட்குறது முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். இதுக்கு ஏதாவது ஜோடிகள் இருந்தாலும் உங்கள்கிட்ட இருந்தாலும் கூட தெரியப்படுத்துங்க அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்காங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12.5 புடி வருங்க. இதே கொம்பு தலையில் மயில கண்ணாக இருந்தாலும் சரி, இதே அழகில் செவலை கண்ணாக இருந்தாலும் சரி, ஜோடி கன்று தேவைப்படுதுங்க. ஜோடி கன்று இருந்ததுன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி கன்றுகள் நிறைய கேட்குறாங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஜோடியாக வீடியோ போடுறதுக்கும் எங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம்.